ரொம்ப டயர்டா இருக்கு.
Take it, take it, date nut bites.
அர்ஜுனுக்கு என்ன படிச்சாலும் மெமரியில இல்ல.
Take it, take it, Lion Date Nut Bites.
Oh no, ரொம்ப போர் அடிக்குது.
Take it, take it, date nut bites.
எதுவுமே சாப்பிட முடியல, ரொம்ப அப்செட்டா இருக்கு.
Take it, take it, Lion Date Nut Bites.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites energy bar.
Take it, take it, Lion Date Nut Bites.
அமெரிக்கா, கனடா, பிரான்ஸ், ஜெர்மனி, ஜப்பான், இத்தாலி, பிரிட்டன் ஆகிய 7 வளர்ந்த நாடுகள் சேர்ந்து G7 கூட்டமைப்பை உருவாக்கி பொருளாதாரம், வர்த்தகம், காலநிலை முதலிய விஷயங்கள் குறித்து விவாதித்து வருகின்றன. இந்த நாடுகளைச் சேர்ந்த நிதி அமைச்சர்களின் ஆலோசனைக் கூட்டம் கனடாவின் ஒட்டாவா நகரில் நடந்தது. உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா நடத்தும் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யா மீதான அழுத்தங்களை அதிகரிக்க வேண்டும் என இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. G7 நாடுகளில் முடக்கப்பட்ட ரஷ்யாவின் சொத்துக்களை உக்ரைன் பாதுகாப்புக்கு நிதியாக வழங்க தேவையான விவாதங்களை விரைவுபடுத்தி நிதியமைச்சர்கள் ஒப்புக்கொண்டனர். ரஷ்யாவின் போர் முயற்சிகளை ஆதரிக்கும் நாடுகள் மீது வரிகள், தடைகள் போன்ற வர்த்தக நடவடிக்கைகளை அதிகரிப்பது குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது வரிகளை விதிக்க G7 நாடுகள் அமெரிக்காவுடன் இணைந்து செயல்பட வேண்டும் என அமெரிக்க நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட் கூறினார். ரஷ்யாவிடம் India கச்சா எண்ணெய் வாங்குவதன் மூலம் அந்த பணத்தில் உக்ரைன் மீதான போரை ரஷ்யா தொடர்வதாக அமெரிக்கா ஏற்கனவே குற்றம் சாட்டி வருகிறது. India வை விட சீனா ரஷ்யாவிடம் அதிக எண்ணெய் வாங்குகிறது. இதை மனதில் வைத்துதான் ரஷ்யாவிடம் வர்த்தக தொடர்பு வைத்துள்ளவர்கள் மீது G7 நாடுகள் வரி விதிக்க வேண்டும் என்பதை அமெரிக்கா வலியுறுத்தியிருப்பதாக தெரிகிறது. கூட்டத்திற்கு பிறகு அமெரிக்க நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட் மற்றும் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி ஜாமிசன் கிரீர் ஆகியோர் கூட்டாக வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: அர்த்தமற்ற கொலைகளை தடுக்க தேவையான பொருளாதார அழுத்தங்கள் பயன்படுத்த முடியும். அப்படி செய்தால்தான் புட்டினின் போர் இயந்திரத்திற்கு கிடைக்கும் நிதியை அதன் தொடக்கத்திலேயே தடுக்க முடியும். G7 நிதி அமைச்சர்களின் கூட்டத்தில் பொருளாதார தடைகளை அதிகரிக்க பேசப்பட்ட விஷயங்களை வரவேற்கிறோம் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.